மோசே அங்கே இஸ்ரவேல் புத்திரரின் கோத்திரத்தில் ஒவ்வொருவராக ஒரு தலைவனை தெரிந்து கொண்டு அங்கே தேசத்தை குறித்து வேவு பார்க்கும்படியாக அனுப்புகிறார். பன்னெண்டு பேர்ல இரண்டு பேர் காலேப்பும் ஜோஷுவாவும் அந்த தேசம் நல்ல தேசம், அந்த தேசத்தை நாம் சுதந்திரித்துக் கொள்ளலாம், நாம் அவர்களை ஜெயிக்கலாம் என்று சொல்லி அங்கே சொல்லுகிற வார்த்தை பார்க்கிறோம். ஏன் இஸ்ரவேல் ஜனங்கள் நான் தங்களுக்கு ஒரு தலைவனை தெரிந்து கொண்டு திரும்பி போவோம் என்று சொன்னார்கள்? எனக்கு அருமை தேவனுடைய பிள்ளைகளே, இஸ்ரவேலுடைய அந்த ஜனங்களிடத்திலே மோசேயினால் தெரிந்து கொள்ளப்பட்ட ஊழியக்காரராகிய தலைவர்கள், ஊழியக்காரர்கள் அவர்கள் அந்த இஸ்ரவேல் ஜனங்களுக்குள்ளாக கானான் தேசத்தை குறித்து ஒரு துர்ச்செய்தியை பரப்பி விட்டார்கள், துர்ச்செய்தியை சொல்லிவிட்டார்கள். Praise the Lord. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவுடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாகட்டும். கர்த்தரும் இரட்சகரும் மீட்பருமான இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே நம்பிக்கையின் வார்த்தை செய்தி வேளைக்கு உங்களை அன்போடு கூட அழைக்கிறேன். கர்த்தர் நல்லவர். இன்றைய நம்பிக்கையின் வார்த்தை செய்தி வேளைக்கு ஆதாரமாக எண்ணாகமம் புஸ்தகம் பதிமூன்றாம் அதிகாரம் முப்பது, முப்பத்தொன்று, முப்பத்தி ரெண்டு வசனங்கள் நாம் எடுத்துக்கொள்வோம். எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, அங்கே முப்பதாம் வசனத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது, அப்பொழுது காலேப் மோசேக்கு முன்பாக ஜனங்களை அமர்த்தி, நாம் உடனே போய் அதை சுதந்திரித்துக் கொள்வோம், நாம் அதை எளிதாய் ஜெயித்து கொள்ளலாம் என்றார்கள். அவனோட கூட போய் வந்த மனிதரோ, நாம் போய் அந்த ஜனங்களோட எதிர்க்க நம்மாலே கூடாது, அவர்கள் நம்மை பார்க்கிலும் பலவான்கள் என்றார்கள். நாங்கள் போய் சுற்றி பார்த்து வந்த அந்த தேசம் தன் குடிகளை பட்சிக்கிற தேசம், நாங்கள் அதில் கண்ட ஜனங்கள் எல்லாரும் மிகவும் பெரிய ஆட்கள். அங்கே ராட்சத பிறவியான ஏனாக்கின் குமாரனாகிய ராட்சதரையும் கண்டோம். நாங்கள் எங்கள் பார்வைக்கு வெட்டுக்கிளிகளைப் போல் இருந்தோம், அவர்கள் பார்வைக்கு அப்படியே இருந்தோம் என்று சொல்லி, இப்படி இஸ்ரவேல் புத்திரருக்குள்ளே தாங்கள் சுற்றி பார்த்து வந்த தேசத்தை குறித்து துர்ச்செய்தியை பரம்பச் செய்தார்கள். பதினாலு நாளில் சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த இந்த வார்த்தையை கேட்ட உடனே ஜனங்கள் எல்லாரும் அங்கே மோசேக்கு விரோதமாகவும் ஆரோனுக்கு விரோதமாக முறுமுறுத்து, எங்களை எகிப்திலே நீங்கள் கொண்டு போட்டு விடலாமே என்று சொல்லி, எகிப்திலே எங்களை விட்டு விட்டிருக்கலாமே, ஏன் எங்களை இங்கே கொண்டு வந்தீர், எகிப்திலே கல்லறைகள் இல்லையா என்று சொல்லி அவர்கள் புலம்பி, அந்த பதினாலாம் வசனம் நாலாம் வசனம் சொல்லப்படுறது, பின்பு அவர்கள் நாம் ஒரு தலைவனை ஏற்படுத்தி கொண்டு எகிப்துக்கு திரும்பி போவோம் வாருங்கள் என்று ஒருவர் ஒருவர் பேசிக்கொண்டார்கள். எனக்கு அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, இங்கே நான் பார்க்கிற காரியம் என்ன? மோசே அங்கே இஸ்ரவேல் புத்திரரின் கோத்திரத்தில் ஒவ்வொருவராக ஒரு தலைவனை தெரிந்து கொண்டு அங்கே தேசத்தை குறித்து வேவு பார்க்கும்படியாக அனுப்புகிறார். பன்னெண்டு பேர்ல இரண்டு பேர் காலேப்பும் ஜோஷுவாவும் அந்த தேசம் நல்ல தேசம், அந்த தேசத்தை நாம் சுதந்திரித்துக் கொள்ளலாம், நாம் அவர்களை ஜெயிக்கலாம் என்று சொல்லி அங்கே சொல்லுகிற வார்த்தை பார்க்கிறோம். ஆனால் மற்ற பத்து பேர் என்ன சொல்றார்கள்? ஓ, அப்படி அல்ல, அந்த தேசம் பொல்லாத தேசம், அந்த ஜனங்கள் பொல்லாதவர்கள், அவர்கள் ராட்சதர்கள், ஓ அவர்களுக்கு முன்பதாக நாங்கள் வெட்டு கிளிகளைப் போல காணப்பட்டோம் என்று சொல்லி இஸ்ரவேல் சபைக்குள்ளே ஒரு துர்ச்செய்தியை பரப்பினார்கள் என்று வேதம் சொல்லுது. எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, இதை ஜனங்கள் கேட்ட உடனே தான் நாம் என்ன செய்வோம், திரும்பி போவோம் என்கிற அந்த வார்த்தையை சொல்வதாக வேதத்திலே வாசிக்கிறோம். எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த செய்திக்கு தலைப்பாய் கொடுக்கிற நான் தலைப்பு என்னவென்று சொன்னால் திரும்பி போவோம். எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, ஏன் இஸ்ரவேல் ஜனங்கள் நான் தங்களுக்கு ஒரு தலைவனை தெரிந்து கொண்டு திரும்பி போவோம் என்று சொன்னார்கள்? எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, இஸ்ரவேலுடைய அந்த ஜனங்களிடத்திலே மோசேயினால் தெரிந்து கொள்ளப்பட்ட ஊழியக்காரராகிய தலைவர்கள், ஊழியக்காரர்கள் அவர்கள் அந்த இஸ்ரவேல் ஜனங்களுக்குள்ளாக கானான் தேசத்தை குறித்து ஒரு துர்ச்செய்தியை பரப்பி விட்டார்கள், துர்ச்செய்தியை சொல்லிவிட்டார்கள். இதனாலே ஜனங்கள் கலக்கம் அடைந்து நின்றார்கள், கலங்கி போய் நின்றார்கள். இத்தனை வருஷ காலங்களாய், இத்தனை நாட்களாய் ஓ வனாந்திரத்திலே வந்த ஜனங்கள் அற்புதத்தையும் அடையாளங்களையும் ஓ ருசி பார்த்த ஜனங்கள் இப்பொழுது ஒரு ஊழியக்காரர்கள் சொன்ன அந்த வார்த்தையை வைத்துக்கொண்டு அவர்கள் கலங்கி போய்விட்டார்கள். கலங்கி போனது மாத்திரமல்ல, ஓ இனி நமக்கு அந்த கானான் தேசம் வேண்டாம், நமக்கு ஒரு தலைவனை தெரிந்து கொண்டு நாம் மீண்டுமாய் நாம் என்ன செய்வோம், எகிப்துக்கு போவோம் என்று சொல்லி சொன்னதாய் வேதத்திலே வாசிக்கிறோம். அல்லேலூயா, அல்லேலூயா. எனக்கு அருமையானவர்களே, இந்த தலைவர்கள் யார்? மோசேயினால் தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள், மோசேயினால் அழைக்கப்பட்டவர்கள், மோசேயினாலே அந்த கோத்திரத்திலே தலைவர்களாக தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள், சாதாரண ஆட்கள் அல்ல. ஆமென், அல்லேலூயா. ஆனால் காலேபும் யோசுவாவும் சொல்லுகிறார்கள், ஓ அது நல்ல தேசம் என்று சொல்லுகிறார்கள். இவர்களோ இல்லை இல்லை, அது ஒரு பொல்லாத தேசம், ஓ ஏனாக்கின் குமாரர்களை கண்டோ ராட்சதர்களை கண்டோம் என்று சொல்லி ஜனங்களை கலங்கடித்து விட்டார்கள். ஜனங்களை கலங்கடித்தபடினாலே ஜனங்கள் புலம்ப ஆரம்பித்தார்கள், ஜனங்கள் அங்கே கதற ஆரம்பித்தார்கள், ஓரா திரும்பி போகலாம் என்று சொல்ல ஆரம்பித்து விட்டார்கள். எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, இன்றைக்கு கடைசி காலத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இன்றைக்கு அங்கு எழுப்புதல் நடந்து கொண்டிருக்கிறது, எழுப்புதலுக்காக ஜெபித்துக் கொண்டிருக்கிறோம் என்று சொல்லி இன்னைக்கு எழுப்புதலை குறித்து பயங்கரமான பிரசங்கங்களை நாம் செய்து கொண்டிருக்கிறோம், இன்றைக்கு கேட்டுக்கொண்டிருக்கிறோம். ஆனால் ஒரு கூட்ட ஜனம் இன்றைக்கு பின்வாங்கி போய்கொண்டிருப்பதை இந்த ஆவிக்குரிய உலகம் அறியாமல் இருக்கிறது.
காரணம் என்ன? இன்றைக்கு இஸ்ரவேல் ஜனங்கள் சபையை போல இன்றைக்கு ஆவிக்குரிய இந்த ஜனத்தை, ஆவிக்குரிய இந்த சபையை இன்றைக்கு சரியாய் நடத்துவதற்கு பதிலாக அவர்களை கலங்கடிக்கிற வார்த்தைகள் இன்றைக்கு சபைக்குள்ளாய் காணப்பட்டு கொண்டிருக்கிறது. இன்றைக்கு ஆவிக்குரிய உலகத்திலே காணப்பட்டு கொண்டிருக்கிறது. யூடியூப்புகளை திறந்தால் இன்றைக்கு தாறுமாறாய் பேசுகிற ஊழியர்கள் கூட்டம், தாறுமாறாய் ஜனங்களை கலங்கடிக்கிற கூட்டம், காணிக்கைகளை குறித்தும் வருகையை குறித்தும் தேவத்துவத்தை குறித்தும் இன்றைக்கு பொல்லாத ஓ கலங்கடிக்கிற வார்த்தைகளை ஜனங்களுக்குள்ளாய் சொல்லி நீ ஜனங்களை கலங்கடித்துக் கொண்டிருக்கிறார்கள். சபைக்கு ஜனங்கள் செல்லுகிறார்கள், ஒரு நல்ல ஒரு சமாதானமான ஒரு வார்த்தை கேட்க வேண்டும், இன்றைக்கு நான் சுகமடைய வேண்டும் என்று சொல்லி ஜனங்கள் தவிப்போடு கூட கண்ணீரோடு கூட சபைக்குள்ளே கடந்து வந்தால் இன்றைக்கு நடப்பது என்ன? எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, ஜனங்களை கலங்கடிக்கிற வார்த்தைகள், இன்னைக்கு அநேக ஊழிய ஊழியக்காரருடைய வாயிலே வருகிற வார்த்தைகள் ஜனங்களை கலங்கடித்துக் கொண்டிருக்கிறார்கள். துர்ச்செய்தியை பரப்புகிறார்கள். ஜனங்கள் விரும்புகிற காரியம் என்ன, ஜனங்களுடைய ஆடுகளுடைய நிலைமை என்ன என்பதை அறியாத வண்ணம் இன்றைக்கு அவர்கள் இஷ்டம் போல, அவருடைய விருப்பம் போல இன்றைக்கு அவர்கள் இன்றைக்கு அவர்கள் ஆராய்ச்சிகளையும் இன்றைக்கு அதிலே அங்கே அந்த வம்ச வரலாறுகளையும் இன்றைக்கு பொல்லாத வரலாறுகளை எல்லாம் எடுத்து எடுத்து பிரசங்கம் பண்ண தொடங்கி விட்டார்கள். ஜனங்கள் இன்றைக்கு இன்றைக்கு இப்ப இவ்விதமான வார்த்தைகளை கேட்டு கலங்கி கொண்டிருக்கிறார்கள். ஐயோ, இன்றைக்கு அவர் சமாதானம் வார்த்தையை கேட்கும் என்று நினைத்து வந்தேனே, ஒன்றும் இல்லையே, இப்படிப்பட்ட வார்த்தை என்னுடைய காதுகளுக்கு அது இனிமையா இல்லையே என்று சொல்லி இன்றைக்கு எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, இப்படிப்பட்ட வார்த்தைகளை பேசி இன்னைக்கு காலங்களை ஓட்டி கொண்டிருக்கிற, காலங்களை கடத்தி கொண்டிருக்கிற இன்றைக்கு ஊழியர்கள் அநேகமாய் பெருகிவிட்டார்கள். ஏதோ இன்றைக்கு அவர்கள் அதை பெரிய ஒரு காரியம் நினைத்துக் கொண்டு ஆதாரங்களையும் ஆராய்ச்சிகளையும் இன்றைக்கு உலகத்தை குறித்து, பூமியை குறித்து, நட்சத்திரங்களை குறித்து, இன்று இன்னும் பலவிதமான ஓ வானமண்டலத்திலிருந்தே இன்று ஏலியன்கள் வருகிறார்கள், ஏலியன்களை குறித்தும் இன்றைக்கு சபைகளிலே, இன்றைக்கு யூடியூப்புகளிலே இன்றைக்கு இவைகளை குறித்து பேசி ஜனங்களை இன்றைக்கு கலங்கடிக்கிறார்கள். ஜனங்கள் தவியாய் தவித்துக் கொண்டிருக்கிறார்கள் என்பதை இன்றைய ஆவிக்குரிய உலகத்திலே இன்றைக்கு ஊழியர்கள் அறியாமல் இருக்கிறார்கள். எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, ஆமென், அல்லேலூயா. சமாதானமான வார்த்தை இல்லை, விடுதலைக்கான வார்த்தை இல்லை, சந்தோஷமான ஒரு வார்த்தை இல்லை, மன்னிக்கிற வார்த்தை இல்லை. அதற்கு பதிலாக அங்கே கலகங்கள் காணப்படுகிறது, கலக செய்திகள் காணப்படுகிறது. ஒருவரை ஒருவர் பேச இன்றைக்கு சபைகளை அனுமதிப்பதில்லை. இன்றைக்கு சபைகளிலே இன்றைக்கு ஓ ஆடுகளை பிரித்து விட்டு இன்றைக்கு ஒரு ஐக்கியம் உருவாவதுபடிக்கு இன்றைக்கு அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை சபைகள் சென்று கொண்டிருக்கின்றன. கண்மேந்த கொண்ட பிள்ளைகளே, இந்த சம்பவமானது கடைசி காலத்திலே நடக்க வேண்டும் என்பதற்காகவே நமக்கு வேத புத்தகத்திலே கர்த்தர் அனுமதித்திருக்கிறார். இன்றைக்கு இப்படிப்பட்ட ஊழியங்கள், இப்படிப்பட்ட ஊழியக்காரர்கள் இன்றைக்கு எழும்பி இன்றைக்கு ஜனங்களை கலங்கடித்துக் கொண்டிருக்கிறார்கள்.
ஆமென், அல்லேலூயா, அல்லேலூயா. ஆனாலும் என் கர்ம தேவனுடைய பிள்ளைகளே, காலேபு ஜோசுவாவை போல இருக்கிற ஊழியங்களும் உண்டு, ஊழியக்காரரும் உண்டு. ஆமென். என் கருமையான தேவனுடைய பிள்ளைகளே, உங்களுடைய ஆகாரம் ஆவிக்குரிய ஆகாரம், ஆவிக்குரிய வார்த்தை, ஆவிக்குரிய ஜீவன் எங்கே இருக்கிறதோ அங்கே சேர்ந்து காலேபு ஜோசுவா போன்ற ஊழியர்களை நாடி சென்று இன்றைக்கு நாம் ஆகாரங்களை நாம் பெற வேண்டிய காலகட்டத்தில் இருக்கிறோம். ஆமென், அல்லேலூயா, அல்லேலூயா. ஏன்னு சொன்னால் இன்னைக்கு நம்ம ஜனங்களை கலங்கடித்துக் கொண்டிருக்கிறார்கள். ஊழியக்காரர்கள் கலகங்களை இன்றைக்கு சபைகளில் ஏற்படுத்திக் கொண்டிருக்கிறார்கள். ஊழியக்காரர்கள் இன்றைக்கு சபைகளிலே சமாதானம சுகமளிக்கிற, ஓ இன்றைக்கு ஜனங்களுக்கு விடுதலை கொடுக்கிற வார்த்தைகளை எங்கே போதிப்பதில்லை. ஆமே, ஆராய்ச்சிகளையும் இந்த வேறு விதமான காரியங்களையும் இன்றைக்கு பேசி பேசி அவைகளை என்னை பிரசங்கித்துக் கொண்டிருக்கிறார்கள். அந்த கர்ம தேவனுடைய பிள்ளைகளே, ரோமர் பத்தாம் அதிகாரம் பதினைந்தாம் வசனத்திலே வாசிக்கிறோம். சமாதானத்தை கூறி நற்காரியங்களை சுவிசேஷமாய் அறிவிக்கிறவுடைய சுவிசேஷனுடைய கால்கள் எவ்வளவு அருமையாயிருக்கு என்று சொல்லி வேதத்திலே வாசிக்கிறோம். ஆமென். யாருடைய கால்கள் அருமையா இருக்கிறது? சமாதானத்தை கூறுகிற தேவனுடைய ஊழியக்காரர்கள். ஆமென், அல்லேலூயா. இன்னைக்கு சமாதானத்துக்கு பதிலாக இன்றைக்கு ஊழியக்காரர்களை சபைகளிலே ஊழியங்களை குறித்து, ஊழியக்காரர்களை குறித்து, விசுவாசிகளை குறித்து இன்றைக்கு அவதூறாய் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். இவருடைய கால்கள் அழகாயிருக்கின்ற வேதம் சொல்கிறதா? இல்லை. ஆமென், அல்லேலூயா. கடைசி காலத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஆமென். கலகத்தின் செய்திகள் இன்றைக்கு ஒலித்துக் கொண்டிருக்கிறது. எக்காலம் ஊத வேண்டிய தூதரானவன் எக்காலத்தை சரியாய் ஊதினால் மட்டுமே ஜனங்களால் அதை கேட்டு வருகைக்கு ஆயத்தமாக்கப்பட முடியும். எக்காலம் ஊதுகிறவன் அந்த எக்காலத்தை சரியாய் ஊதாவிட்டால், ஆமென், அல்லேலூயா, அந்த சத்தம் நமக்கு ஏதோ ஓசையிடுகிற சத்தம் போல காணப்படும், விளங்காத சத்தமாய் காணப்படும். ஆமென். அப்படிப்பட்ட விளங்காத சத்தங்கள் இந்த உலகத்திலே தொனித்துக் கொண்டிருக்கின்றன. ஜாக்கிரதையாக இருப்போம். கர்ம தேவனுடைய பிள்ளைகளே, ஓ கர்த்தருடைய வார்த்தைக்கு செவி கொடுப்போம், கர்த்தருடைய ஊழியக்காரருடைய வார்த்தைகளுக்கு செவி கொடுப்போம், கர்த்தருடைய நாமத்தை பற்றிக் கொள்வோம். கர்த்தர் தாமே நம்மை ஆசீர்வதிப்பார். ஜெபிக்கலாம். பரலோக பிதாவே, இந்த வேளையிலே ஆண்டவரே, நீ கொடுத்த இந்த வார்த்தைக்காய் ஸ்தோத்திரம். இந்த வார்த்தை கேட்ட பிள்ளைகளுக்காய் ஜெபிக்கிறேன். ஒருவேளை இந்த கடைசி நாட்களிலே ஆண்டவரே, அப்பா பிதாவே, கலகத்தின் காரியங்களை செய்திகளை கேட்டு சோர்ந்து போயிருக்கிற பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறேன். என் தேவனுடைய பிள்ளைகளுக்கு ஆகாரத்தை கொடுக்கிற, ஏற்ற வேளை ஏற்ற ஆகாரத்தை கொடுக்கிற நல்ல ஊழியக்காரர்களை ஆண்டவரே அவளை அவளுக்கு நீ ஏற்படுத்த வேண்டுமா ஜெபிக்கிறேன். ஓ உம்முடைய ராஜ்யத்துக்குள்ளாய் கானானுக்குள்ளாய் உம்முடைய பிள்ளைகள் பிரவேசிக்கும்படியான வார்த்தைகளை ஓ ஊழியர்கள் பிரசங்கிக்கும்படி என் தேவனை உதவி செய்வீராக. செய்தி கேட்ட பிள்ளைகள் அதற்கு நேராய் ஓடி வர உதவி செய்யும், ஆசீர்வதியும். இயேசு கிறிஸ்துவாகிய உம்முடைய பரிசுத்த நாமத்தில் ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.